ஆ
நாதனை மனதில் எண்ணி, நாதனே மனதில் எண்ணி நல்தவம் புரியும் போது வானவ முனிவரெல்லாம் வந்துதான் சங்கீர்ணம் பாட. ஆ ஆ ஆ ஆ.
வானவர் முனிவரெல்லாம் வந்துமே
சங்கீதம் பாடு. ஆ ஆ ஆ
கண்ணனை மனதில் எண்ணினான், கண்ணனே மனதில் எண்ணி காண்டி வந்தவசு செய்தே நான் அந்த ஈசனை பார்ப்பதற்கு நான் ஆ ஆ ஆ.
ஈசனை பார்ப்பதற்கு
வால்யூம் சவுண்ட் சவுண்ட் வை.
ஆ ஆ
சம்போ மகாதேவா சிவசிவா என்று தபசு கூறினேன். சம்பு மகாதேவா சிந்தையில் நின்று தபசு செய்தேனே.
சிவ சிவண்டு அவசு
கூறினேன் சர்வமகாதேவோ நாம கூறினேன்.
சிவனை நோக்கி
எப்போ காளி தேவி சொன்ன மந்திரம் சம்பு மகாதேவா காண்டிவானோ உச்சரித்தேனே.
காண்டிவானோ மனதில்
ஏனியே சர்வமகாதேவோ உச்சரித்தனே.
காண்டிவானோ
எப்போ கால பைரவன் சொன்ன மந்திரம் சம்பு மகாதேவா காண்டிவானோ உச்சரித்தேனே.
காலபைரவன்
சொன்ன மந்திரோ சர்வமகாதேவோ உச்சரித்தனே.
காண்டிவானோ
நான் அரகாரா என்று சொல்லியே சம்பு மகாதேவ அரைச்சு நானும் தவசு செய்தேனே.
அங்கை சொன்ன மந்திரோ சர்வமகாதேவோ உச்சரித்தனே.
காளி தேவி காண்டிவானோ
சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளங்கரி ஆண்டவா ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே.
ஹலோ. ஓம் நமச்சிவாய நமக.
ஹலோ ஹலோ
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. இந்த நீலவன பளிங்குப்பாறையில் அதிகாலை நேரத்தில் யாரோ ஒருவன் என்னை நோக்கி தவம் இருந்து கொண்டிருக்கின்றான். அன்னவனை சோதிக்க வேண்டும். அப்படி சோதிக்க வேண்டுமானால் வாயு பகவான், வருண பகவான், இடி பகவானை வரவழைத்து அவன் தொண்ணூத்தி கம்பத்தின் மீது பேரடியாக இடிக்க செய்ய வேண்டும்.
ஆ சாமி, ஆ
வாயு பகவானே, இடி பகவானே, உடனே சென்று அவருடைய தவத்தை சோதித்து பாருங்கள்.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
ஹலோ.
அர்ஜு அர்ஜுனா, உன்னுடைய ஏழடி பேரடியை இடித்து உன்னுடைய தவத்தை அழிக்க போகின்ற பார்.
வாய்வது காற்றடிக்க மரணம மலமொழியே, வாய்வது காற்றடிக்க மரணம மலமொழியே நான் எடுக்கிறேன் தமக்கட்டில். அடேகிரிராஜனி, எதற்காக வந்தாய்?
உன்னுடைய தவத்தை அழிக்க போகின்ற பார்.
என்னுடைய தவத்தை அழிக்க உன்னால் முடியாது.
ஏன்?
இதோ பார், மீண்டும் பூலோகத்திற்கு வரும் பொழுது அர்ஜுனா என்று பெயரை சொன்னால் ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் சென்று விழ வேண்டும்.
அப்படியாகட்டும் சாமி.
சென்று வாருங்கள்.
சென்று பார்த்தோம், அக்கினி சுலோகமாக வீசிக்கொண்டிருக்கின்றது.
அப்படியா?
ஆ முடியவில்லை.
தங்களால் முடியவில்லை என்றால் இதோ நான் ஒரு வேடுவனாகவும் என்னுடைய மனைவி பார்வதியை வேடிச்சையாகவும் கஜாசுரனை பன்றியாகவும் உருமாறச் செய்து அவருடைய கம்பத்தினுடைய அடியில் சென்று பன்றியாக உருமாறி நான் வேடுவனாக வந்து அண்ணனுடைய தவத்தை நான் சோதிக்க வேண்டும்.
ஆ
புறப்படுகிறேன். ஓ நமச்சிவாய நமக.
சம்போ மகாதேவா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! ஒரு பன்றியாகப்பட்டது அர்ஜுன அபாயம் என்று சொல்லி என் கம்பத்துக்கடியில் வந்து விழுந்திருக்கின்றது. அபாயம் என்று வந்த பன்றியை ஆதரிக்கின்றேன், ஆதரிக்கின்றேன், ஆதரிக்கின்றேன்.
வேட்டையிலே விருப்பம் கொண்டு நான் விளம்ப கத்தியும் கையில் கொண்டு ஏமாந்து போயிருவேன்.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
யாரு வேடுவர்களா?
வேடுவர்கள். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்?
எதுக்கு?
ஒரு பன்னியை துரத்திட்டு வந்திருக்கிறோம்.
சரி,
அந்த பன்னி யாரோ ஒருத்தர் தவசில் தொங்கிட்டு இருக்கிறியா.
தொங்குறனா?
அடே வேடுவனே, இந்த பன்றியாகப்பட்டது அர்ஜுன அபாயம் என்று சொல்லி என் கம்பத்துக்கடியில் வந்து விழுந்திருக்கின்றது.
பன்றி அர்ஜுனா அபாயம் என்று தவசு கம்பத்துக்கு அருகாமல் வந்திருக்கிறதா? நாங்க வேடுவர்கள். அந்த பன்றியை அநேக தூரத்துக்கு அப்பால் இருந்து ஓட்டி வந்திருக்கிறோம். அந்த பன்றியை நாங்க பிடிக்காம போக மாட்டோம்.
இந்த பன்றியை விட முடியாது. வேறொரு இடத்திற்கு சென்று வேறொரு பன்றியை பிடித்து செல்லுங்கள்.
வேறொரு பன்றியை பிடித்து செல்வதா?
ஆமா.
நாங்க வந்து முன்ன வச்ச கால பின்ன வைக்க மாட்டோம்.
அடே வேடுவர்களே, என்னுடைய தவமே அழிந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய கம்பமே அழிந்தாலும் பரவாயில்லை, இந்த பன்றியா உங்களால் பிடிக்க முடியாது.
ஆ
இந்த பன்றியை விட மாட்டேன்.
இந்த பன்றியை விடமாட்டேன் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றாயே, நீ எந்த ஊரு எந்த தேசம் நாடு நீதான் எனக்கறிய சொல்ல வேணும் தவதியானே.
நான் குருநாடு குருகுலாமா தவன்னே, நான் தான் குந்தி தேவி பெற்ற மக்கள் வேடுவானே.
அடா குருநாடு என்று சொன்னாய் தவதியானே, உனக்கு குற்றங்கூரை உண்டு வாடா தவதியானே.
நீதான் என்ன குற்றம் கண்டையாடா வேடுவானே, நீதான் எனக்கறிய சொல்லுவாடா வேடுவானே.
உனக்கு தாயார் ஓருத்தியாடா யானே, உனக்கு தந்தைமார்கள் ஐவராடா தவதியானே.
அடே வேடுவனே, எங்கள் குலத்தை பற்றி இழிவாக பேசுகின்றாயே. நாங்கள் ஐவரும் மந்திரத்தில் பிறந்தவர்கள், எங்களை பற்றி இழிவாக பேச வேண்டாம். என்னுடைய காண்டுவிடர் தடுத்து உன்னை கொன்று விடுவேன்.
ஏய் ஏய், இந்த காண்டிபத்தில் என்னை அடித்துக் கொள்றியா?
ஆமா.
ஆண்டவர் நாள் துரியோதன தம்பி துர்ச்சாதனாக்கப்பட்டவள் துராச துராவதியை பாரா சபைக்கிழுத்து வந்து துயிலாடி உருகி மானபங்கம் செய்து கொண்டிருந்தானே. அப்பொழுது ஒரு வீரன் எங்கடா சென்று விட்டது? உன்னுடைய விவேகம் எங்க சென்று விட்டது?
அடே வேடுவனே, அடே வேடுவனே, எங்களை கைவிற்கும் அழியாத பத்திரி திரௌபதியை துயிலுமுறித்து மானபங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பொங்கி எழுந்தோம்.
ஏ
விட்டிருந்தால் துரியோதன கூட்டத்தை அழித்திருப்போம். ஆனால் எனது அண்ணர் தருமன்னரோ பொறுமை பொறுமை என்று பொறுமை காக்க வேண்டும் தம்பிமார்கள் என்று தடுத்து விட்டார்கள். எங்களுடைய அண்ணர் சொல்லுக்கு கட்டுப்பட்டிருந்தோம். வேடுவனே, மீண்டும் சொல்கின்றேன், இந்த பன்றியை விட முடியாது.
பன்றியை விட முடியாதா?
ஆமா.
நாங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறோம். உனக்கு ஒரு கூறு போட்டு ஆயிரம் ஊரா போட்டு உனக்கு ஒரு கூறு தருகின்ற அந்த பன்றியை விட்டு விடு.
அடே வேடுவனே, மீண்டும் சொல்கின்றேன், வேறொரு இடத்திற்கு சென்று வேறொரு பன்றியை பிடித்து செல்லுங்கள்.
ஆ
இல்லை என்றால்
சரி, இந்த இந்த பன்றியை நீ காப்பாற்றுவது இருந்தால் தவசை விட்டு கீழே இறங்கி வந்து என்னிடம் சண்டை செய்து வெற்றி பெற்று பன்றியை காப்பாற்றிக்கொள்.
சரி ஆகட்டும் வேடுவனே, நெல் பார்க்கலாம்.
வா.
இதோ என்னுடைய தவமை அழிந்தாலும் பரவாயில்லை, வருகின்றேன்.
வேடுவானோ சண்டை செய்தானே அர்ஜுனோடு, வேடுவானோ சண்டை செய்தானே,
ஏய் வேடுவானோ
சண்டை செய்தேனே,
வேடுவானோ.
சண்டை செய்தேனே.
அன்று வேடுவானோ சண்டை செய்தானே, அர்ஜுனோடு வேடுவானோ சண்டை செய்தானே.
சொட்டை என்ன ரத்தம் போகுது, ரத்தம் முட்டிக்கிட்டே இருக்குது. வரும் வரும் வாயில வை.
எல்லோ என்ன ஆச்சரியம்,
ஏய்
என்ன ஒரு ஆச்சரியம்! அர்ஜுன் ஆகப்பட்டவன் நான் யார் என்று அறியாமல் அவனுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய காண்டிவத்தால் என்னுடைய தலையில் அடித்து விட்டான்.
அடி
என்னுடைய தலையில் பள்ளமாகி விட்டது,
பள்ளமாயிருச்சா?
பள்ளமாகி விட்டது.
சரி
என்றைக்குமே நான் பொய் சொல்ல மாட்டேன். இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையா பிறந்தாலும் சரி, பெண் குழந்தையா பிறந்தாலும் சரி, இது ஒரு உச்சியாக அமையட்டும் என்ற ஒரு சாபத்தை கொடுத்து விட்டு என்னுடைய மனைவி சக்தி, ஏய் என்னுடைய மனைவி சக்தி அர்ஜுனுடைய மச்சரகை காண வேண்டும் என்று தெரிவித்தாள்.
சாமி, ஆமா ஆமா,
அர்ஜுனனை இடதுகால் பெருவிரலால் மின்னலோகம் எத்தி விட்டிருக்கிறேன். அன்னவன் கீழே வருவதற்குள்ளாக அழகான தாமரை தடாகம் ஒன்று உண்டு செய்ய வேண்டும்.
தாமரையா?
அடே சக்தி, அர்ஜுன் ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருக்கிறான்.
ஏய்
டேய்
அண்ணவனுடைய வச்சரகை பார்த்துக்கொள், பார்த்துக்கொள்.
ஆ
சலங்க மாச சத்து.
ஏய்
வந்தவன் வேடுவனை காணவில்லையே, என்னுடைய கம்பத்தை காணவில்லையே, வந்த பன்றியும் காணவில்லையே. அண்ணவனை என்னுடைய காண்டுவிடத்தில் அடித்து சிரசை காயப்படுத்தி விட்டேன். அண்ணவனோ என்னை விண்ணுலோகம் அழைத்து அனுப்பி வைத்து விட்டான். மீண்டும் கீழே வந்து விழும் பொழுது தாமரை தடாகத்தை உண்டு செய்து தடாகத்தில் விழுகும்படி செய்திருக்கின்றான். நான் இப்படி தர்மம் செய்தேன். ஆதி சிவனை பார்ப்பது எப்படி? சிவனிடத்தில் பாசுபத அஸ்திரத்தை பெறுவது எப்படி? மீண்டும் இந்த பச்சை மண்ணை அல்ல லிங்கமாக செய்து மீண்டும் என்னுடைய தவத்தை தொடங்குகின்றேன். கொஞ்சம் வாழும். பச்சை மண்ணை அள்ளி அள்ளி நான் தான் பரமனை போல் லிங்கம் செய்து,
பச்சமனை
அள்ளியதோ நானோ
பரமன போல்
லிங்க செய்தேன்.
நான் தான் ஈரமண்ணை அள்ளி அள்ளி நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்தேன்.
ஈரமனை
அள்ளியதோ நானோ
இருமன போல்
லிங்க செய்தேன்.
நான் ஈரமண்ணை அள்ளி அள்ளி நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்தேன்.
ஈரமனை
அள்ளியதோ நானோ
இருமன போல்
லிங்க செய்தேன்.
ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? பச்சை மண்ணை எல்லை லிங்கமாக செய்தேனே, அந்த லிங்கமும் காணவில்லையே. நான் ஆதிசிவனை பார்ப்பது எப்படி? ஆதிசிவன் இடது கரத்தில் இருக்கின்ற பாசுபத அஸ்திரத்தை பெறுவது எப்படி? எத்தனையோ வனங்களை கடந்து எத்தனையோ துன்பங்கள் நாம் கடந்து ஆதிசிவனை பார்க்க வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தேனே. என்னை ஆண்டவனை சோதிக்கின்றானே. கண்ணா, கார்மேகவண்ணா, மதுசூதரா, நெத்தம் சாம்பிரான வாசகா, மீண்டும் இந்த லிங்கத்தை எடுத்து நான் தபம் செய்கின்றேன். பச்சை மண்ணை அள்ளி அள்ளி நான் தான் பரமனை போல் லிங்கம் செய்து,
பச்சமனை
அள்ளியதோ நானோ
பரமன போல்
லிங்க செய்தேன்.
நான் தான் ஈரமண்ணை அள்ளி அள்ளி நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்து,
ஈரமனை
அள்ளியதோ நானோ லிங்க செய்தேன்.
இருமன போல்
சாமி வாருமையா ஈஸ்வரரே நீங்கள் வல்லவரை காருமையா.
வாருமையா.
ஈஸ்வரனை எங்கள் மாறுமையா.
வல்லவனை
வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி, வரவேண்டும் தந்தையை. தங்களை காண வேண்டுவதற்காக இந்த கடும் தவம் செய்து கொண்டிருக்கின்றேன் ஐயனே.
பாலகா, எம்மை காண வேண்டும் என்று இந்த வடகைலாசம் நீலவன பாலிங்கப்பாறையிலே கடுந்தவம் செய்து கொண்டிருந்தாய். உன்னுடைய தவத்தை அறிந்தேன். வாயு பகவான், இடி பகவான் அத்தனை பேர்களை வரவழைத்து உன்னுடைய கம்பத்தின் மீது பேரடியாக இடிக்கச் செய்தவன் யாம்தான்.
ஆகட்டும் தந்தையே.
இங்கே வேடுவனாக உருமாறி வந்தவனும் நானே தான்.
அப்படியா? வேடுவராக வந்தது தங்களா?
உண்மைதான்,
என்ன மீது எதிர்த்து போர் செய்தேனே தங்கள் மீது.
உண்மைதான்
என்னுடைய காண்டிபுரத்தில் அடித்து உங்களை சிரசை காயப்படுத்தி விட்டேனே தந்தையே.
அர்ஜுனா. என்னுடைய காண்டிபத்து உன்னுடைய காண்டிபத்தின் மீது என்னுடைய உச்சியில் அழைத்தாய் அல்லவா?
உண்மைதான்.
அந்த உச்சியாகப்பட்டது இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்கும் அது உச்சியாக அமைய வேண்டும் என்ற வரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னுடைய கரத்திலே நான் அடி வாங்கினேன்.
ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் எதற்காக எம்மை நோக்கி கடுத்தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாய்? உமக்கு என்ன வேண்டும்?
எதற்காக என்றால் சொல்கின்றேன் கேளுங்கள் சுவாமி. எங்களுடைய மூத்த தந்தையார் குமரன் திருநாட்டு மன்னன் துரியோதனன் செய்த கொடுமையால் நாங்கள் நடக்கின்ற வழிதண்ணிலே பாவி நச்சுமுல்லை நட்டு வைத்தான்.
நடக்கின்ற
மனித நிலை பாவி
நச்சமுல்லை
நட்டு வைத்தான்.
நாங்கள் போகின்ற பாதையிலே பாவி பொய்குழியை வெட்டி வைத்தான்.
போகும் நல்லா
மனித நிலை பாவி
பொய்க்குழியை
வெட்டி வைத்தான்.
தாங்கள் நடக்கும் தடத்தில் அச்சுமுள்ளி நாட்டினான். போகின்ற வழிதனில் பொய்க்குழியை வெட்டி வைத்தான். குடிக்கின்ற ஜலம் தண்டையில் கூட கொடிய நஞ்சு கழித்து வைத்தான். பாண்டவர் கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அரக்கு திரு மாளிகையில் வைத்து அக்கடியை விட்டு எரித்து விட்டான். அதற்கும் என்னுடைய மதிப்புக்குரிய கண்ணபெருமானால் தப்பி பிழைத்து விட்டோம். அது மட்டுமல்லாமல் பகடையாட வேண்டும் சூதாட வேண்டும் என்று கட்டளையிட்டு பாவி துரியோதனன் எங்களை எங்களை பகடையாடி தோற்கடித்தான் சுவாமி. பாவி திரி யோதிரன்
பகடையாடி
தோற்கடித்தான் பாவி
பாவி நல்ல
துரியோதனன்.
சாமி சூதாடி தோற்கடித்தான் சுவாமி வேந்தன் திரி யோதிரனும்.
சூதாடி
தோற்கடித்தான் பாவி
வேந்தந்திரி
யோதிரனால்.
நாங்கள் நாடிழந்தோ நகரிழந்தோ சாமி நாலு வகை சேனிழந்தோம்
நாடிலந்தோ
நகரிழந்தோ சாமி
நாலு வகை
சேனிழந்தோம்.
சாமி பொன்னிழந்தோ பொருள் இழந்தோம் சாமி பூசக்கரை குடையிழந்தோம்.
பொன்னிழந்தோ
பொருள் இழந்த சாமி குடை இழந்தோம்.
பூசத்துக்கிற
பகடையாட வேண்டும் சூதாட வேண்டும் என்று கட்டளையிட்டு அண்ணனுடைய மாமனாகிய ஜெகனை கைவைத்த வைத்துக் கொண்டு தந்திர சூழ்ச்சியாக எங்களை பகடை ஆட்டத்தில் தோற்கடித்து விட்டான். என்னுடைய நாடு நகரம் சீம சிவாஸ்திரம் அத்தனையும் அபகரித்து விட்டான் துரியோதன மன்னன். அத்தனையும் இழந்து விட்டோம். பகடையினால் தோற்ற காரணத்தினால் பன்னிரண்டு வருஷ வனவாசமும், சூதினால் தோற்ற காரணத்தினால் ஒருவரிடம் ஐந்தாவது சென்று வேண்டும். பதினான்காவது வருடம் நாட்டுக்கு வரும் பொழுது பதினெட்டு நாள் பாரத போர் வைத்திருக்கின்றேன். பாரத போரில் வெற்றி கிடைத்தால் தான் பங்குள்ளபடியாக பகுதி நாடு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றான். அந்த பதினெட்டு நாள் பாரத போரில் வெற்றி அடைவதற்காக துரியோதனிடத்திலே கர்ணன் என்று ஒருவன் வளர்ந்து வருகின்றான். அந்த கர்ணனாகப்பட்டவன் கற்கொடை என்ற நாகவாசக்கடை ஒன்று வளர்த்து வருகின்றான். அந்த நாகவாசக்கடை வெல்ல வேண்டும் என்றால் தங்களிடத்தில் இருக்கின்ற முன்முகப்பு பாசுபத அஸ்திரத்தை பெற்று வந்தால் தான் நாகபாசக்கடை வெல்ல முடியும், பதினெட்டு நாள் பாரத போரில் வெற்றி அடைய முடியும் என்று எனது மதிப்புக்குரிய கண்டபிரமாணம் எனது அண்ணனும் இருவரும் சேர்ந்து என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார். தங்களிடத்திருக்கின்ற பாசுபத அஸ்திரத்தை பெற பெற வேண்டும் என்பதற்காக இந்த கடும் தவம் செய்து கொண்டிருக்கின்றேன் சுவாமி.
பாலகா, பூலோகத்திலே தீயவன் ஒருவன் பிறந்தான், நல்லவன் ஒருவன் பிறக்கத்தான் செய்கின்றான்.
ஆகட்டும் தாயே.
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக பாண்டவர் கூட்டத்திலே பிறந்து எம்மை நோக்கி கடிதமும் புரிந்து இந்த பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்பதற்காக இந்த வடகைலாசம் நீலவன பழங்கி பாறைக்கு வந்திருக்கின்றாய்.
உண்மைதான், உண்மைதான் தந்தையே, உண்மைதான்.
உன்னுடைய தவத்தை ஏற்றினேன். இதோ என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை உமக்கு தானமாக தருகின்றேன்.
ஆகட்டும் தந்தையே, பெற்று செல்கிறேன்.
இதோ பெற்றுச் செல்வாய்.
பாலகா, பதினெட்டு நாள் பாரத போர் முடிந்தவுடனே இந்த பாசுபத அஸ்திரத்தை சந்திரவழி மார்க்கமாக நீ அனுப்பி வைத்தால் எம்முடைய கரத்திற்கு வந்து சேரும்.
தந்தையே. சரி, ஆகட்டும் தந்தையே.
அது மட்டுமல்லாமல் நீ வருகின்ற வழியிலே ஏலகன்னி பெண்ணானவள் உன்னை மணமுடிக்க வேண்டும் என்று வாதாடி வம்புகள் செய்திருப்பாள்.
சரி, உண்மைதான், உண்மைதான் தந்தையே.
உன்னை போன்ற தவத்திலே சிறந்தவள் அன்னவளை நீ மணமுடிக்க வேண்டும்.
ஆகட்டும், ஆகட்டும் தந்தையே.
அது மட்டுமல்லாமல் இங்கே தொண்ணூத்தி ஏழு தவக்கம்பத்தில் நட்டிருக்கின்றாய் அல்லவா?
சரி, உண்மைதான்,
அக்கம்பத்திலே முப்பது அடி கம்பமாகப்பட்டது காலபைரவனுடைய கம்பம்.
உண்மை.
ஒரு காலத்திலே அந்த துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு அன்னவன் அவனை அழிக்க வேண்டும் என்ற தவத்தினால் இருந்தவர்கள்.
ஓ,
ஆகையினால் பதினெட்டு நாள் பாரத போரிலே கடைசி நாள் கடைசி நிமிடம் காலபைரவனுடைய போராக நீ அமைத்து தர வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே,
அது மட்டுமல்லாமல் உன்னுடைய நீ தவம் இருக்கிற தர்பாயிலே உன்னுடைய கம்பத்துக்கடியில் வந்து யார் என்ன வரங்களை கேட்டிருந்தாலும் சரி, எம்மை நோக்கி அந்த வரத்தினை கொடுத்தால் அந்த வரமாகப்பட்டது பலிப்பதற்காக உமக்கு உமக்கு நான் பக்கத்துணையாக இருப்பேன்.
ஆகட்டும், ஆகட்டும் தந்தையே,
அது மட்டுமல்லாமல் நீயோ அஸ்தினாபுர நாட்டுக்கு சென்று பதினெட்டு நாள் பாரத போர் புரிந்து உன்னுடைய அண்ணனாகிய தருமனை செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்திலே அமர வைத்து தருமத்தை நிலைநாட்ட வேண்டும்.
ஆகட்டும், ஆகட்டும் தந்தையே,
இந்த பூலோகம் இருக்கும் வரை பாண்டவர்களுடைய பேரும் புகழும் இருக்கும் என்று மனமாற வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும். சென்று வருகிறேன்.
போய் வருவாய்.
ஆதிசிவனை பார்த்து ஆதிசிவன் இடதுகரத்தில் இருக்கின்ற பாசுபதாஸ்திரத்தை பெற்றுவிட்டேன். சென்று வருகிறேன் என்னுடைய பிரணகசாலை. பாசுபாதோ தான் பெற்று பாத்திமானோ வழி நடந்து
பாசு மாமா.
தானே பேட்டி பாண்டி வாழும் வழி நடந்தேன்.
சாலை தன்னை தேடி ஓடி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே.